Hello friends, welcome back to M K Academy channel. இன்றைக்கி நம்ம ஒரு சந்தோஷமான விஷயம் பார்க்க போகிறோம். ஆரி எம்ப்ராய்டரிக்குனே ஒரு மாநாடு நடந்ததுங்க. ஆமாங்க, ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஆரி எம்ப்ராய்டரி மாநாடு. எதுக்காக அப்படின்னா நோபல் வேர்ல்டு ரெக்கார்டுக்காக. இந்த நோபல் வேர்ல்டு ரெக்கார்டுக்கு யார் வந்திருந்தாங்கன்னு தெரியுங்களா? பாக்கியலட்சுமி மேம். எஸ், பாக்கியலட்சுமி சீரியலில் நடிக்கிற ஹீரோயின் மேம் தான் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. சீஃப் கெஸ்ட்டாக இருந்தாங்க. ஈவினிங் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஆரி எம்ப்ராய்டரி காம்படிஷனில் கலந்துக்கிட்டவங்கள பார்த்துட்டு அவங்க எல்லாருக்கூடையுமே பேசிட்டு தான் அவங்க போனாங்க. அவங்கள நேரில் பார்க்குறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது ரொம்பவே சந்தோஷமான விஷயமாகவும் இருந்தது. ஆரி எம்ப்ராய்டரிக்கு இவ்வளோ பெரிய என்கரேஜ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. மொத்தமாக நாங்கள் மூணாயிரம் பேர் வந்திருந்தோம். நானும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். இது குறித்துன அவங்க என்னெல்லாம் பேசியிருக்காங்க, யார் யார் வந்திருந்தாங்க, அதை பற்றின நம்ம வீடியோ இதில் ஃபுல்லாக பார்க்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. இது மட்டும் இல்லாமல் அறந்தாங்கி நிஷா மேமும் இந்த காம்படிஷனுக்கு வந்திருந்தாங்க. நிகழ்ச்சியில் ரொம்பவே சந்தோஷமாக காமெடியாக பேசி எல்லாரையுமே மகிழ்ச்சியாக சிரிக்க வச்சுருந்தாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இல்ல இவ்வளவு பேர் இருக்கீங்க, கை வந்து கொஞ்சம் தான் தட்டுறீங்க, என்னது இது? நல்ல பெரிய கரகோஷம் கொடுக்க வேண்டாமா? நேத்து உமன்ஸ் டே முடிஞ்சிருக்கு, இன்னைக்கு இவ்வளவு உமன்ஸ் நம்ம எல்லாருமே அசம்பிள் ஆயிருக்கோம். ஒரு பெரிய ஓ போடலாமா? ஓகே, thank you. என்ன இந்த நிகழ்ச்சிக்கு விருந்தினராக அழைச்ச நம்மளுடைய சார் அவர்களுக்கும் நம்மளுடைய ராஜேஸ்வரி மேடம் அவர்களும், அவங்க ரெண்டு பேருமே போட்ட எஃபர்ட்டுக்கு வந்து அளவே கிடையாது. சார், நீங்க போட்ட எஃபர்ட்டுக்கு வந்து அளவே கிடையாது. ராத்திரி ஃபுல்லா தூங்காம ராஜேஸ்வரி மேடம் கொஞ்சம் வாங்கல, ராஜலக்ஷ்மி ராஜேஸ்வரினே எனக்கு மைண்ட்ல வந்துருச்சு உங்க பேரு. வாங்க, பார்க்க லக்ஷ்மி கடாட்சமா இருக்கிறதுனால அவங்கள ராஜலக்ஷ்மின்னு கூப்பிடவே வரல எனக்கு. டாக்டர் அரவிந்த் லக்ஷ்மி நாராயணன் சாரி ஒரு நிமிஷம் இங்க மேடைக்கு கூப்பிடுறேன், வாங்களேன் சார். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி இங்க இல்ல. பரமேஸ்வரி மேடம், ராஜராஜேஸ்வரி மேடம் அவங்களையும் இந்த மேடைக்கு நான் வந்து அழைக்கிறேன், வாங்க. ஸோ இவங்க இவங்க நாலு பேர் இல்லைன்னா இன்னைக்கு நாங்களும் சரி நீங்களும் சரி நம்ம எல்லாரும் ஒண்ணா இங்க இருந்திருக்கவே மாட்டோம். ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் இவங்களுக்காக. கைத்தட்டல் மட்டும் பத்தவே பத்தாது. ஏன்னா ஆரி ஒர்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்னன்னே தெரியாம இருந்தது. சும்மா பிளவுஸ்ல போடுறோம் அவ்வளவுதானே அப்படின்னு இருந்த ஒரு விஷயத்துல இத்தனை பேரை ஒன்னா சேர்த்து இதுக்கு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணி ஒரு காம்படிஷன் ஒண்ணு பண்ணி, இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருக்கீங்க, நீங்கெல்லாம் பஸ்ல தான் வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா நம்ம ராஜலட்சுமி ராத்திரியில என்னை தூங்க விடல, அந்த அளவுக்கு வேலை.
ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்து கலந்துக்கிட்டதுக்கு. அண்ட் then எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்கல்ல சார்? ஆமாம், பார்ட்டிசிபேட் பண்ண வந்த அத்தனை பேருக்குமே wish you very good luck. எல்லாருமே அவங்க உங்களோட பெஸ்ட்டு கொடுங்க. அதாவது இதில் ஜெயிச்சாதான் நம்ம வந்து சூப்பராக பண்ணுறோம் அப்படிலாம் கிடையாது. ஜெயிச்சாலும் தோத்தாலும் அதை வெற்றி கொடி கட்டு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கொடியை வந்து நம்ம எங்கே போனாலும் வெற்றி கொடியாக நட்டுட்டு நம்ம கண்டிப்பாக வருவோம் இல்லையா? Thank you, thank you so much. வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் எல்லாருக்கும். அவங்க மாதிரி எல்லாம் எனக்கு சுத்த தமிழ் எல்லாம் பேச வராது. ஸோ எதனா தப்பு பேசினேன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இங்கே நிறைய பேர் நான் விமென்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஆஹ் இந்த மாநாடு கூட வந்து விமென்ஸ்க்காக தான் பண்ணிட்டு இருக்கீங்க. And I am really like ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா டாக்டர் பார்த்தாலே சின்ன வயசாக இருக்கும். So he has taken so much of responsibility and ஒரு ஆரி அஹ், மாநாடு பண்ணி அதில் ஆரி ஒர்க்குக்காக இன்டர்நேஷ்னல் லெவலில் இது காம்படிஷன் மாதிரி பண்ணி ஸோ கண்டெஸ்ட் கண்டெஸ்டன்ஸ் எல்லாம் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. So all the best and what to say, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, பாக்யலட்சுமி பார்க்குறீங்களா? கேட்கவே இல்லையே, யாரும் சத்தமே சத்தமாக சொல்லவே மாட்டீங்க. பிடிக்கலையா? போயிடவா? Okay, thank you thank you so much. நீங்கள் வந்து நம்ம நம்மளோட ஆஹ், ஒரு ப்ராஜெக்ட் பெரிய சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஆஹ், பண்ணதுக்கு ரொம்ப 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 grateful to you all people. And நீங்கள் இல்லைன்னா நாம் இல்லை இன்னைக்கு. நீங்கள் இருக்கிறதுனால தான் இவங்க எல்லாம் நம்மளை இங்கே கூப்பிட்டு உங்கள் முன்னாடி நிற்க வச்சுருக்காங்க. So thank you so much எல்லாருக்குமே. நம்ம சீரியல் சக்ஸஸ்ஃபுல் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் நம்ம ஹோல் டீம்ல இருந்து நான் உங்களுக்கு thanks சொல்கிறேன். And all the best to contestants. எவ்வளோ பேர் இங்கே கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாரும் நல்லா பண்ணுங்க. அண்ட் I really uh, like appreciate this doctor's uh, work uh, because at this young age he has taken so much of uh, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இந்த மாதிரி ஒரு ஷோ பண்ணணும், விமன்ஸ் கூட இந்த மாதிரி மேலே வரணும் அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. So whoever is there, please utilize this and achieve. அவ்வளோதான். Women should always achieve in all the fields. Women எப்போவுமே எல்லா ஃபீல்ட்லையும் அச்சீவ் பண்ணணும், ஓகேயா? So we are not less than anybody else. So we have to be always like this. So happy Women's Day. Thank you, thank you so much.
Wish you same, ma'am. Happy Women's Day.
And mo moreover என்ன இந்த ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணதுக்கு இங்கே ஸ்டேஜ் மேலே இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And this female and Mister Rajesh sir, anchors எல்லாருக்குமே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே யார் யார் இருக்கீங்க, ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்க யாரே இருக்கலாம், எல்லாருக்குமே thank you, thank you.
Thank you so much, ma'am. மேமோட ஸ்பீச்சை கேட்டு எப்படி இருந்தது?